பிரதமர் modi தனது நாடாளுமன்ற பிரச்சாரத்தில் மதவெறியை தூண்டுகிற வகையில் பேசி வருகிறார். தான் இந்த நாட்டின் பிரதமர் என்பதையே மறந்து சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்களுக்கு எதிராக நச்சு கருத்துக்களை கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமின்றி விதைத்து வருகிறார். நம் நாட்டின் பெரும்பாலான ஊடகங்கள் மோடிக்கு ஆதரவான கோதி மீடியாவாக அமைதியாக இருந்து பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் அடிமை வேலை செய்து வருகிறது. கோதி மீடியா பிரதமர் modi தன்னுடைய பதவிக்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாது இதுபோன்று பொறுப்பற்று தாறுமாறாக பேசுவதை சுட்டி காட்டுவதும் இல்லை, தட்டி கேட்பதும் இல்லை. ஆங்காங்கு இது போன்ற பிரதமர் மோடியின் நச்சு பிரச்சாரத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் பிரதமர் modi odishaவில் பிரச்சாரம் மேற்கொண்ட பொழுது தமிழர்களுக்கு எதிரான நச்சு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் பேசுகிற பொழுது odishaவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோயிலின் பொக்கிச சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டதாக பேசியிருக்கிறார். எதற்காக இப்படி பேசியிருக்கிறார் என்றால், odishaவை ஆளுகின்ற நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதாதளத்தில் முக்கியத்துவம் பெற்று வருகின்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாண்டியன் என்கிற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியை குறிப்பிட்டுத்தான். அவர் odishaவில் பணியாற்றிய ஐஏஎஸ் அலுவலர். odishaவின் முதலமைச்சராக இருக்கும் நவீன் பட்நாயக்கின் தனி செயலாளராக பணியாற்றி அவருடைய நம்பிக்கையை பெற்றவர். ஒரு நிலையில் அவர் ஐஏஎஸ் பதவியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்று பிஜு ஜனதா தளத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். odisha முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கிற்கு அடுத்த நிலையில் அந்த கட்சியில் முக்கியத்துவம் பெற்ற தலைவராக வளர்ந்து வருகிறார். பிஜு ஜனதா தளத்திற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்கிற பிரதமர் modi கட்சியில் முக்கியத்துவம் பெற்று வருகிற பாண்டியனை நேரடியாக தாக்காமல் தமிழர்கள் என்று குறிப்பிடுகிறார். அதுவும் அங்கே பிரசித்து பெற்று விளங்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிச சாவிகள் தமிழர்கள் கையில் போய்விடும் என்று சொல்லுவது தமிழர்களை இழிவுபடுத்துவதற்காக அமைகிறது. ஒரு நாட்டின் பிரதமர் மிக கேவலமாக மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களை சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தூண்டி விடுகிறார். பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்து மக்களின் மனதில் இன்னொரு மாநிலத்து மக்களுக்கு எதிராக வெறுப்பை விதைக்கிறார். இது இவர் வகுக்கும் பதவிக்கு அழகு அல்ல. அரசியலில் மதத்தையும் மொழியையும் பயன்படுத்த மோடிக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லை என்று விமர்சனங்கள் இவருக்கு எதிராக எழுகின்றன. தமிழ்நாட்டிலும் மோடியின் இந்த பேச்சு தமிழர்களே திருடர்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு அமைந்திருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன.
odishaவில் பேசிய அமித்ஷா தமிழர்கள் odishaவை ஆள நினைக்கக்கூடாது என்கிற தொனியில் பேசியிருப்பது பாஜகவின் முக்கிய தலைவர்களின் அருவருக்க தகுந்த அழுகிய மனநிலையையும் சிந்தனையும் காட்டுகிறது என்று நடுநிலையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். தமிழர்களே, பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது தமிழை நேசிப்பதை போல உரி உரி பேசுகிறார். odishaவில் பேசுகிற பொழுது தமிழர்களுக்கு எதிராக வெறிகொண்டு பேசுகிறார். இந்த நாட்டின் பிரதமர் பதவியை வகுக்கிறவரின் அவலட்சமான இரட்டை முகத்தை, இரட்டை நாக்கை இப்பொழுதாவது புரிந்து கொள்வோம். இனியாவது நாம் விழிப்போடு இருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.